ஓம் நமச்சிவாய. வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபட பலரும் விரும்புகிறார்கள். குங்கும அர்ச்சனை செய்வதற்கென தனியே நாமாவளி துதிகள் இருக்கின்றனவா என்று கேட்கிறார்கள். குங்கும அர்ச்சனைக்கு சொல்ல வேண்டிய துதி என்ன என்று கேட்கிறார்கள். அர்ச் என்றால் வழிபடுதல் என்று அர்த்தம். எல்லாமாகிய கடவுளை ஒரு நிலையில் வரவழைத்து பூஜிப்பது என்று பொருள். வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வைத்து அம்பிகையை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாட்டின் போது ஓம் என்று ஆரம்பித்து நமக என்று முடியும் வகையில் அம்பிகையின் திருநாமங்களை கூறி வழிபடலாம். நூற்றி எட்டு நாமங்கள், முந்நூறு நாமாக்கள், ஆயிரத்தெட்டு நாமாக்கள் என்று தங்கள் நேரத்துக்கு தகுந்தாற் போல அன்னையின் திருநாமங்களை கூறி வழிபடலாம். மேலும் அபிராமி அந்தாதி ஸ்லோகத்தை முழுவதுமாக சொல்லலாம். தங்களுக்கு தெரிந்த தோத்திரங்களையும் பாடலாம். பக்தியுடன் படித்தும் வழிபடலாம். தூபம், தீபம், நைவேத்தியம், கற்பூரஹாரத்தி என தங்களால் இயன்றதை சமர்ப்பித்து வணங்கலாம். கன்னிகை, சுகாசினி என பெண்களை வழிபட்டு நலுங்கிட்டு அவர்களுக்கு பூ, பழம், குங்குமம், தாம்பூலம் என அம்பிகையின் மங்கள சின்னங்களை அணிந்து மகிழலாம். அம்பிகையின் வடிவமாக வருபவருக்கு அவர்களுக்கு பெண்களுக்கு விளக்கு பூஜை செய்த பிறகு வழிபட்டு மகிழலாம். இதனால் உங்கள் வீட்டில் சுபிட்சம் பெருகும். ஓம் நமச்சிவாய்.